ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். திதி இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் இன்றிரவு எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பின்பு முழுதும் சித்த யோகம் இருக்குது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. வாரசுல மேற்கு சாரி சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. வாரசூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பைரவர் வழிபாடு சிறப்பை தரும். அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் சில விஷயங்கள் செய்யலாம். எப்படி அப்படின்னா, வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சண்டிகேஸ்வரர் வழிபாடு. இந்த சண்டிகேஸ்வரர் வழிபாடு எதற்கு அப்படின்றது பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பைரவர் வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில்லும் அது கூட வெட்டிவேர் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். dhanusu லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் இணைந்திருக்கிறார்கள். அதே போல் கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், mithunam த்தில் குரு பகவானோட மாந்தி பகவான் இணைந்திருக்கிறார். simmam த்தில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான். சரி, இன்னைக்கு சண்டிகேஸ்வரருடைய ரகசிய வழிபாட்டு முறை.
எப்படி அப்படின்னா, இந்த சண்டிகேஸ்வரருடைய வழிபாடு இதனுடைய பலன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடன் தீர்வதற்கு, மன அமைதி, அதே மாதிரி வந்து வாக்கு அமைதி, சொத்து பாதுகாப்பு, குடும்ப ஒற்றுமை, எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் தடை நீங்குவதற்கு இன்னைக்கு ஒரு வழிபாடு. இது இரண்டு நாள் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம், இல்லை சோமவாரம் திங்கட்கிழமையிலையும் செய்யலாம். எப்படி அப்படின்னா, சிவன் கோயிலில் சண்டிகேஸ்வரருக்கு நம்ம வந்து வணக்கத்தை செலுத்தணும். கையெல்லாம் தட்டக்கூடாது, சிட்டிகை போடக்கூடாது, அதே மாதிரி கையை ஒதுறிட்டு வரக்கூடாது. அவருக்கு வணக்கத்தை சொல்லணும். இப்படி வணக்கம் அப்படின்னு சொல்லணும், மனசுக்குள்ளேயே சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய திருமண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி நாளில் வந்து தரிசனம் செய்வது மிக மிக நன்மையை தரும். எப்படி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண சிக்கல் நிறைய இருக்குது, பண வரவு இல்லை அப்படின்னா பச்சரிசி தானம் செய்யுங்க. சிவன் கோயிலில் போயிட்டு சண்டிகேஸ்வரருக்கு பச்சரிசி தானம் அங்கே வச்சுட்டு கூட வரலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி கடன் தீர்றதுக்கு கருப்பு எள்ளு தீபம் ஏற்றுங்க. கருப்பு எள்ளில் தீபத்தை சண்டிகேஸ்வரருக்கு ஏற்றுங்க. வாக்கு வன்மை, அதே மாதிரி தீராத பிரச்சனை இதெல்லாம் இருக்குன்னா பச்சை பயிறு தானம் செய்யுங்க. இதை செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற நான் சொன்ன பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கும். செஞ்சு பாருங்கள். ஆனால் மனமுவந்து செய்யணும். சும்மா நானும் போய் செய்கிறேன்லாம் செய்யக்கூடாது. மனசு ஒத்து செய்யணும். சண்டிகேஸ்வரர் வந்து சிவ அது பெரிய கதையே இருக்குது. சண்டிகேஸ்வரர் எப்படி வந்தார் அப்படின்றதுக்கு ஒரு கதையே இருக்குது. அது சொல்ல இப்போ நேரம் கிடையாது. நம்ம ராசி பலன்லாம் பார்க்கணும் இல்லையா, அதனால் நேரம் கிடையாது. அதனால் இந்த விதத்தை செய்யுங்க. இதுக்கு பலன் சந்தி சண்டிகேஸ்வரருடைய ரகசிய வழிபாடு இதுதான். இந்த ரகசிய வழிபாட்டை என்னென்ன பலன்னா, சொத்து பாதுகாப்பு, கடன் தீர்றது, மன அமைதி, வாக்கு பலிதம், வாக்கு வன்மை, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனை ஒற்றுமை, தடை, தொழில் தடை, வியாபார தடை எல்லாம் நீக்கி தருகின்ற சண்டிகேஸ்வரர். சோமவாரத்தில் அதே மாதிரி ஆதி வாரத்தில், ஆதி வாரன்றது ஞாயிற்றுக்கிழமை, இந்த ரெண்டு நாட்கள்லையும் சிவன் கோயிலில் போயிட்டு, ஏன்னா சிவன்றது சூரியன், சரிங்களா? அப்போ அந்த சிவன் கோயிலில் சண்டிகேஸ்வரருக்கு அவருக்கு வணக்கம் சொல்லி இந்த தீபத்தெல்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா நன்மையை தரும். சரி, இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் சுகம் நிறைந்த ஒரு நாள், சுபமான ஒரு நாள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தாமதமாக இருந்ததெல்லாம் தாமதெல்லாம் விலகி இன்னைக்கு தாமதமின்றி நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சிலதெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாகவும், தான தர்மங்களின் மனம் ஈடுபடும், பிரமுகர்களின் சந்திப்பு ஆதாயத்தை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. கூட்டு தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பண வரவு நன்றாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அதே மாதிரி வழக்குகளில் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். உங்களுடைய கனிவான பேச்சுக்களால் காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் புதிய ச யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு திறன் உங்களிடம் ஏற்படும். சவாலான வேலையை கூட சாதாரணமாக முடிக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுக்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதே போல் தன வரவு சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாமே, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் நல்ல முடிவுகள் ஏற்படுகின்ற நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி வெளியூரில் இருந்து அனுகூலமான ஒரு தகவல்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வரவு தேவைக்கு தகுந்த ஒரு விதத்தில் இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள்லாம் மேம்படும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுய ரூபத்தை இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதே சமயத்தில் வேலை ஆட்களால் லாபங்கள் மேம்படுகின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் போட்டி இருந்தாலும் ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்கார சிந்தனைகள் மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். தாய் வழி உறவுகளிடம் இருந்த ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். பிள்ளைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய வேலைகள்லாம் சாதகமாக அமைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அதே போல் இன்னைக்கு வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களால் மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திர பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையும். ஆயில்யம் நட்சத்திரக்கார புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு நன்றாக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் இருக்கும். கணவன் மனைவி இடையே சிறுதூர பயணம் சென்று வரக்கூடிய நல்ல ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல காரியம் நடைபெறுகின்ற ஒரு வாய்ப்பு. மனதில் நினைத்ததை செய்து முடிக்கின்ற ஒரு தருணம். ஆதாயம் தரும் வேலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். அதே மாதிரி பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல்லாம் இன்னைக்கு இருக்கும். அதே போல் லாபங்கள் கிடைக்கும். இன்னைக்கு வந்து வியாபாரம் ஆகட்டும், தொழில் வளர்ச்சிக்காகட்டும் இன்னைக்கு நன்றாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. ஆனால் புதுசாக ஒரு முதலீடு செய்கிறீங்கன்னா அதில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. வெளிவட்டாரத்தில் பாராட்டுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாள். தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு காரியம் கைகூடும். பூரம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பண விஷயத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகள் கூடும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் கூடுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. நினைத்த வேலையில் தாமதம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல வேகத்தை காட்டுறதை விட விவேகத்தோடு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகளால் நெருக்கடிகள்லாம் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை தரும். வெளி உணவுகளை குறைத்து கொண்டால் நன்மை. கார உணவுகளை எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜி வரும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. நிதானமான பேச்சு உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்த சக ஊழியர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். இன்றைய நாள் நல்ல செய்திகள் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குது, ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, இனம் புரியாத சில கவலைகள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. மனம் சஞ்சலம் ஏற்படும், குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பத்தை எல்லாம் அப்படி தூக்கி ஓரமாக போட்டுட்டு முயற்சி செய்யுங்க. முடியாதது எதுவுமே கிடையாது. நல்ல வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும். புதிய தொழில் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி வரவுகளில் ஏற்றம் இறக்கமான சூழல் ஏற்படும். பார்வை தொடர்பான ஒரு சிக்கல்கள்லாம் இருந்து வந்ததெல்லாம், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் குறையும். வீண் விவாதங்களில் தலையிட வேண்டாம். விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களிடத்தில் வளைந்து செல்வது மிகவும் உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களிடத்தில் நிதானத்தோடு பேசுங்க. ஒரு ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு உங்ககிட்ட வேலை செய்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, குரல் உயர்த்தி பேசுகிறத விட கொஞ்சம் தாழ்த்தி பேசுனா வேலை செய்யாதவங்க கூட வேலை செய்வாங்க. அதனால் கனிவோடு பேசுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமே அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் மறையும். சுவாதி நட்சத்திரக்காரர் சிக்கல்கள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிதானத்தோட கனிவோடு இன்னைக்கு பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வார்த்தையில் நிதானம். வாக்கு கொடுத்து காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாக்கே கொடுக்காதீங்க.
ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாது. பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குடும்ப குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லுங்கள். கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல்லாம் அமையும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் நேரிடக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி மனசில் ஒரு புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கின்ற ஒரு தருணம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதாவது அந்த கண்ணோட்டம் நல்லதாகவே இருக்கட்டும். இப்போது ஒரு ஒரு குதிரைக்கு வந்து ரெண்டு பக்கம் அந்த இது குதிரை கட்டுவாங்க, ஒரு கண்ணு மறைச்சி நேராக போகிறதுக்கு. அதே போல் உங்களுடைய நோக்கம் நேராக இருக்கட்டும். வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தெல்லாம் புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிசய நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்க. அனுஷ நட்சத்திரம் புதிய அனுபவம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்திலும் நல்ல ஒரு லாபங்கள் ஈட்டலாம். அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அதே மாதிரி பண வரவு அதீதமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் குறையும். எதிர்பார்த்த காரியங்கள்லாம் தாமதமின்றி நடக்கின்ற ஒரு தருணம். வண்டி வாகன பராமரிப்பு செலவு ஏற்படும். உத்தியோகத்தில் அமைதி இருக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. எதிர்பார்த்த தன வரவு சிறப்பாக இருக்கும். முக்கிய பெரிய மனிதர்களின் சந்திப்பெல்லாம் இன்றைக்கி நிகழும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக அமையும். இன்றைய நாள் உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி நிலவும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு பெருகுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதே மாதிரி தொழில் ரீதியான இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தொழில் ரீதியான எண்ணங்கள்லாம் சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். பெரிய மனிதர்களின் சந்திப்பெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். உங்களுடைய முயற்சிகளில் புதுவிதமான ஒரு அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாள். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கும். திருவோணம் நட்சத்திர சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திர புதிய அனுபவத்தை கொடுக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பண வரவு இன்னைக்கு தாமதமாக இருக்கும். ஒரு சில பணம் வரணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதில் சிறிய ஒரு தடை ஏற்படுகின்ற ஒரு தருணம். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். புதுமையான விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது வேகத்தை கூட்டாதீங்க, விவேகத்தோடு இன்றைக்கி இருங்க. வேகத்தை கம்மி பண்ணிட்டு விவேகத்தோடு புத்திசாலித்தனத்தோடு பயணம் செய்யுங்க. குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதையெல்லாம் உயரும். பழைய சிக்கல்கள்லாம் சில சிலதெல்லாம் விலகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்பட, வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகளெல்லாம் இன்றைக்கி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் லாபங்களும் கிடைக்கின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் சாதகம் நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை கூடும். புரட்டாதி நட்சத்திர போட்டிகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல் குடும்பத்திலும் சரி, ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வேறு போயிட்டுருக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஆரோக்கியத்திலும் கவனத்தை செலுத்துங்க. செய்கிற வேலையில் கவனத்தோடு செய்யுங்க. ஜாமீன் விஷயத்துக்கெல்லாம் போகாதீங்க. சூழ்நிலை அறிந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அதேமாதிரி கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போங்க. கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியம், மனைவியாக இருந்தால் கணவனின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க. அதே மாதிரி சிந்தனை போக்கில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. விவேகமான செயல்பாடுகள் நல்ல மதிப்பை பெற்றுத்தரும். அதனால் இன்றைக்கி அமைதியோடு நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள். விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அவசியம். இன்னைக்கு குடும்பமாகட்டும் வெளிவட்டாரமாகட்டும் புரிதலோடு இன்னைக்கு எதையும் செய்தால் சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெளி வட்டாரத்தில் பழகும்போது இவங்க மரியாதை கொடுக்கல, இவங்க என்னை மதிக்கலை அப்படின்ற எண்ணங்கள்லாம் வைக்காதீங்க. எல்லாருமே எவ்வளோ ஒரு விதத்தில் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க தான். ஆனால் நம்ம கேட்டு வாங்கக்கூடாது, அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அதனால் அதில் கொஞ்சம் கவனத்தோடு இன்றைக்கி இருங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.